வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி ருத்ரராசன். முதலில் உள்நாட்டு செய்திகள். பொருளாதாரத்தை நிலைப்படுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து வரும் வேலை திட்டங்களுக்கு ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இலங்கையை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்து பொருளாதாரத்தை நிலைப்படுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து வரும் வேலை திட்டம் மற்றும் அதற்காக மேற்கொள்ளப்படும் பொருளாதார மறுசீரமைப்புகளுக்கு ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகாவா பாராட்டு தெரிவித்துள்ளார். இலங்கை வந்துள்ள ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவித்தார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துதல், இலகு ரயில் திட்டம் உட்பட ஜப்பான் அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் நடைமுறைப்படுத்தப்பட்ட தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை விரைவாக மீள ஆரம்பிப்பதே ஜப்பான் அரசாங்கத்தின் நோக்கமாகும் எனவும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இலங்கையில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை விரைவில் கைச்சாத்திடுவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. பெண்களின் உரிமைகள் மற்றும் பாலின சமத்துவத்திற்கான தொடர்ச்சியாக முன்னிலையாகும் ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் கமிகாவா அதற்காக இலங்கையில் மேற்கொள்ளப்படும் புதிய சட்ட திருத்தங்கள் உள்ளிட்ட சாதகமான நடவடிக்கைகளுக்கும் பாராட்டு தெரிவித்தார். இதன்போது இலங்கைக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான வரலாற்று உறவை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும் வகையில் ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்வதே தனது நோக்கமாகும் எனவும் தெரிவித்தார். அதேவேளை இலங்கை பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட வேளை ஜப்பான் அரசாங்கம் வழங்கிய ஒத்துழைப்பிற்கும் ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி விஜயவர்தன, பொருளாதார விவகாரங்களுக்கான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஆர் எச் எஸ் சமரதுங்க, ஜனாதிபதியின் சர்வதேச விவகார பணிப்பாளர் தினுக் கொலம்பகே ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
கடன் வழங்குனர் இணக்கப்பாட்டில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். நண்பன் என்ற ரீதியில் இலங்கைக்கு அவசியமான ஒத்துழைப்புகளை ஜப்பான் தொடர்ந்து வழங்கும் என்ற செய்தியை கூறுவதற்காகவே தான் இலங்கைக்கு வருகை தந்திருப்பதாக தெரிவித்துள்ள ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகாவா இலங்கைக்கும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவினருக்கும் இடையில் வெகு விரைவில் இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும், இருப்பினும் அந்த இணக்கப்பாடு வெளிப்படைத்தன்மை வாய்ந்த முறையில் அடைந்து கொள்ளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகாவா மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோரின் கூட்டு ஊடாக சந்திப்பு நேற்று கொழும்பிலுள்ள வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்றது. அங்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் ஜோகோவா கமிகாவா இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாம் உலகப் போரின் பின்னர் ஜப்பானுக்கும் இலங்கை வழங்கிய ஊக்கமும் சமாதானத்தை கட்டியெழுப்புவதில் புனர்வாழ்வளித்தல் மற்றும் மீள கட்டியெழுப்புதல் ஆகியவற்றை இலக்காக கொண்ட இலங்கையின் முயற்சிகளுக்கு ஜாசுசி அகாஷி தலைமையில் ஜப்பானால் வழங்கப்பட்ட ஆதரவும் இரு நாட்டு மக்களதும் நினைவலைகளில் இருக்கும் என நம்புகின்றேன். கடந்த ஜனவரி மாதம் ஜப்பானின் டோட்டோ பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட வேளை இலங்கை எமக்கு பல்வேறு வழிகளிலும் உதவிகளை வழங்கியது. அதேவேளை இரு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்த வேளையில் இலங்கை மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஜப்பான் பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கியது. அது மாத்திரமன்றி உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுக்கும் இணை தலைமை வகிக்கும் ஜப்பான் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தரப்பில் முன்னெடுக்கப்படும் சர்வதேச மட்டத்திலான பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்குகின்றது. இந்து சமுத்திர பிராந்தியத்தின் கேந்திர நிலைய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் அமைந்திருக்கும் இலங்கையின் ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார அபிவிருத்தி என்பன மீளுறுதிப்படுத்தப்படுவது ஒட்டுமொத்த இந்து பசிபிக் பிராந்தியத்தினதும் உறுதிப்பாடு மற்றும் சுபீட்சம் என்பவற்றிற்கு இன்றியமையாததாகும். நண்பர் என்ற ரீதியில் ஜப்பான் இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்கும் என்ற செய்தியை கூறுவதற்காகவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். அதற்கமைய வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியுடனான சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை செயல்திறன் மிக்க வகையில் மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்தும் ஆராய்ந்தோம். இலங்கைக்கும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவினருக்கும் இடையில் வெகு விரைவில் இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். இருப்பினும் அனைத்து கடன் வழங்குனர்களுடனான கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடானது வெளிப்படைத்தன்மை வாய்ந்த முறையில் அடையப்பட வேண்டும். மேலும் தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி இலங்கை அரசாங்கத்தினால் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளுக்கு ஜப்பான் ஆதரவளிக்கும். இலங்கையினால் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் பலதரப்பட்ட மறுசீரமைப்புகள் நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் வளமை நிலைக்கு கொண்டு வருவதற்கு இன்றியமையாதவையாகும்.
Reforms to overcome the economic crisis. Today, I conveyed Japanese expectation for the early signing of the M O U between the Official Creditor Committee and Sri Lanka. This stressed the importance of reaching a debt restructuring agreement with
இலகு ரயில் போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடைநிறுத்தப்பட்டுள்ள இலகு ரயில் போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சருடன் இடம்பெற்ற கூட்டு ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் இலங்கையில் அமைச்சரவை இலகு ரயில் போக்குவரத்து திட்டம் தொடர்பில் கொழும்பிலுள்ள ஜப்பானிய தூதரகத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான கால வரையறையை முடிவு செய்ய தீர்மானித்திருந்தது. அத்துடன் அது தொடர்பான நிபுணர் குழுவின் அறிக்கையும் கோரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் கொழும்பு நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வாக இலகு தொடருந்து போக்குவரத்து அமைப்பு திட்டத்திற்கு ஆயிரத்து எண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் உதவி வழங்க ஜப்பான் அரசாங்கம் ஒப்புக்கொண்டது. மாலபேயில் இருந்து கொழும்பு கோட்டை வரையிலான முக்கிய மற்றும் முக்கிய சந்திப்புகளை உள்ளடக்கும் வகையில் பதினாறு நிலையங்கள் உட்பட பதினேழு கிலோமீட்டர் நீளமுள்ள உயர்தர ரயில் பாதையை அமைக்க திட்டமிட்டது. எனினும் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ஜப்பானின் நிதியுதவியுடன் கூடிய இலகு தொடருந்து போக்குவரத்து திட்டத்தை உடனடியாக நிறுத்துமாறு உத்தரவிட்டார். இலங்கையின் கணக்காய்வாளர் நாயகத்தின் விசேட கணக்காய்வு அறிக்கையின் மூலம் இந்த தீர்மானத்தினால் மட்டும் நாட்டுக்கு ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு பில்லியன் ரூபாய் செலவாவதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்தே இந்த திட்டம் கைவிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி கோட்டாபயவுக்கு அப்போதைய செயலாளரால் வழங்கப்பட்ட கடிதத்தை தொடர்ந்து இந்த திட்டம் பொருத்தமான செலவு குறைந்த போக்குவரத்து நிர்வாகத்தாக இல்லை என குறிப்பிட்ட திட்டம் இடைநிறுத்தப்பட்டது. ஜேகா என்ற ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இந்த திட்டத்திற்காக பன்னிரண்டு வருட சலுகை காலம் உட்பட நாற்பத்தி இரண்டு வருட காலப்பகுதியினை கடனை செலுத்தும் வசதியை வழங்கியிருந்ததுடன் அதற்கான வருடாந்த வட்டி வீதம் பூஜ்ஜியம் தசம் ஒரு சதவீதமாகவும் நிர்ணயித்தமை குறிப்பிடத்தக்கது.
Tranche of I M F process. I also explained about the measures in place to mitigate the economic impact of the reforms on the poor and the vulnerable, and our vision to achieve sustainable and simultaneous economic growth, which
சிறு குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு வீட்டுக்காவல் வேலை திட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை வீட்டுக்காவலில் வைக்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பான சட்டமூலம் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார். சிறு குற்றங்களுக்காக நீண்ட காலம் சிறையில் இருப்பவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் சமூகத்தில் பெரும் குற்றவாளிகளாகவே சித்தரிக்கப்படுகின்றனர். அவ்வாறான நிலைமையை மாற்றி சிறு குற்றங்களுக்காக கைது செய்யப்படுபவர்களை சிறையில் அடைக்காமல் வீட்டுக்காவலில் வைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சம்பந்தப்பட்டவர்களை அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைத்து ஆவணம் ஒன்றை தயாரித்து அதன் அடிப்படையில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டார். தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை பாக்கிய ஜலசந்தி கடலை நீந்தி கடந்த பன்னிரண்டு நீச்சல் வீர வீராங்கனைகள் சாதனை படைத்தனர். இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை பாக்கிய ஜலசந்தி கடலை பத்து மணி நேரம் பத்து நிமிடங்களில் பன்னிரண்டு நீச்சல் வீரர்கள் வீராங்கனைகள் தொடர் ஓட்டம் முறையில் நீந்தி கடந்து சாதனை படைத்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் தானே பகுதியில் செயல்பட்டு வரும் ராம் சேது திறந்த நீர் நீச்சல் மற்றும் அறக்கட்டளையை சேர்ந்த பன்னிரண்டு நீச்சல் வீராங்கனைகள் இரண்டு குழுக்களாக பிரிந்து இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை உள்ள சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலான பாக்ஜி ஜலசந்தி கடற்பரப்பினை நீந்தி கடப்பதற்காக இந்திய வெளியுறவுத்துறை, இலங்கை தூதரகம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திடம் அனுமதி கோரியிருந்தனர். இரண்டாவது அனுமதியும் கிடைத்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ராமேஸ்வரம் மீன்பிடி இறங்கு தளத்திலிருந்து இரண்டு படகுகள் தங்கள் நீச்சல் பயிற்சியாளர் தலைமையில் மீனவர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவினர் இலங்கை தலைமன்னார் சென்றனர். தலைமன்னாரிலிருந்து நேற்று காலை ஆறு முப்பது மணிக்கு கடலில் குதித்து தொடர் ஓட்ட முறையில் நீந்த தொடங்கி பன்னிரண்டு பேரும் மாலை நான்கு நாற்பது மணியளவில் தனுஷ்கோடி அரிச்சல் முனை பகுதியை சென்றடைந்தனர். சாதனை படைத்தவர்களை சுங்கத்துறை மொரைன் போலீசார் சுற்றுலா பயணிகள் அரிச்சல் முனையில் வரவேற்றனர். ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகாவா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் இடம்பெற்றது. இலங்கையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் இரு தரப்பினரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியதுடன் இலங்கை தற்போது எதிர்நோக்கி வரும் பொருளாதார நெருக்கடி குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெளிவுபடுத்தி அதிலிருந்து விடுபட ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டங்கள் குறித்தும் விளக்கம் அளித்தார். இந்த ஆண்டு முக்கியமான தேர்தல் இடம்பெறவுள்ளதால் அது தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. அத்துடன் தற்போதைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் சார்பு அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்ட பின்னர் நாட்டை மீண்டும் வழமை நிலைமைக்கு கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி எவ்வாறு திட்டமிட்டுள்ளது என்பது தொடர்பிலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரியப்படுத்தினார்.
தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கொள்கைகளை வெளிப்படுத்துவதை பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகளை கொள்கை ரீதியாக கொண்டு வரவே என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சி நாச்சிக்குடா முஸ்லிம் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் நாச்சிக்குடா முன்பள்ளியில் இடம்பெற்றதை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பொது வேட்பாளர் என்பது வேட்பாளருடைய முகமல்ல, அங்கு வேட்பாளராக நிறுத்தப்படுவது தமிழர்களுடைய தேசிய கொள்கைகள். அவர்கள் வடக்கு கிழக்கு என்பது அவருடைய மரபு வழி தாயகம். வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்கள் ஒரு இன அழிப்புக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அந்த இன அழிப்புக்கான ஒரு சர்வதேச விசாரணை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்கான சர்வதேச விசாரணையை மேற்கொள்ளுதல், இங்கே வாழுகின்ற மக்களுடைய நிலங்கள் தொடர்ந்தும் பறிக்கப்படுகின்றமை, அவர்களுக்கான சுதந்திரமான வாழ்வு தொடர்பிலே ஒரு நிலையான கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி கொள்கைதான் வேட்பாளராக நிற்கும் என்ற விடயத்தை நான் அவரோடு பகிர்ந்து கொண்டேன். அவர்களும் அந்த விடயங்களை கிரகித்துக் கொண்டார்கள். ஆனால் ஒரு பொது வேட்பாளர் தொடர்பிலே அந்த முடிவுகளை எடுக்கின்ற உரித்தும் அது தொடர்பான சிந்தனையும் அது அவர்களுக்குரியது என்பதை மட்டும் நாங்கள் தெளிவுபடுத்திக் கொண்டோம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் வலிமையான ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நாட்டின் இறைமையை பறிப்போவதாக குறிப்பிடும் தரப்பினர் இன்று இலங்கை முழுவதையும் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்கின்றனர் எனவும் எதிர்வரும் தேர்தலை தமிழ் மக்கள் வலிமையான ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
இப்பொழுது கொழும்பிலே நடைபெறுகின்ற சம்பவங்களை நோக்குகின்ற பொழுது நாளும் பொழுதும் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டு முழுமையாக மக்களும் அடிமைகளாக விற்கப்பட்டு விடுவார்களா என்று அஞ்சுகின்ற அளவுக்கு நிலைமைகள் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டைகளுக்கான டேட்டா என்டரிங் ப்ரொஜெக்ட், அந்த வேலை திட்டத்தை கூட வந்து இன்று இந்தியாவுக்கு வழங்குகிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பது என்பது இந்த நாடு தன்னுடைய சுயத்தை நூற்றுக்கு நூறு வீதம் இழந்து விட்டது என்கின்ற ஒரு நிலையைத்தான் இது வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விடயமாகவே என்னை பொறுத்தவரையிலே நான் கருதுகின்றேன். இந்தியாவினுடைய ஒரு கொத்தடிமைகளாக இலங்கை மக்கள் மாற்றப்படுகிறார்களா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. வந்து தமிழர்களுக்கு ஒரு சுயாட்சி, ஒரு நாடாக இருந்து நீங்களும் நாங்களும் ஒரு சமனான தேசமாக இந்த நாட்டுக்குள்ளே ஒரு சமஷ்டி ஆட்சியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு விரும்பாமல் இறமை பறிபோகிறது, இறமை பறிபோகிறது என்று சொல்லிக்கொண்டு இன்று உங்களுடைய முழுவதையுமே வந்து சீனாவுக்கும் ஏனைய நாடுகளுக்கு நீங்கள் விற்றுக் கொடுக்க போகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த ஆட்சி இது உங்களுடைய ஆட்சி தானா, அல்லது நீங்கள் ஒட்டுமொ நீங்கள் உங்களுடைய பதவி சுகங்களை அனுபவிப்பதற்காக நீங்கள் கோடானு கோடி சொத்துக்களை கொள்ளையடித்து அந்த கொள்ளையை கொள்ளையடித்த சொத்துக்களை நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாடுகள் எடுக்கின்ற எல்லா முடிவுகளுக்கும் பின்னால் நீங்கள் இழுபட்டு கொண்டு செல்கிறீர்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த நாடு இறுதியிலே வந்து உங்களுக்கும் சொந்தமில்லை எங்களுக்கும் சொந்தமில்லை என்கின்ற ஒரு நிலைமையை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றது வந்து. ஆகவே தயவு செய்து வந்து இந்த தருணத்திலாவது சிந்தியுங்கள். தமிழர்களோடு அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதற்கு சிங்கள மக்களும் சிந்திக்க வேண்டும், தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும், முஸ்லீம் மக்கள் சிந்திக்க வேண்டும். நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு நின்று இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வந்து நாங்கள் எங்களுக்குள் ஒரு ஐக்கியத்தை கட்டி எழுப்பி இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான வழியை உருவாக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவினுடைய நட்பு சக்தியாக இருந்து இந்த பிராந்தியத்தில் பதற்றத்தை இல்லாமல் செய்து நாங்கள் முன்னோக்கி செல்வதற்கான ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதுவுமே மிஞ்ச போவதில்லை என்பதை நான் பொறுப்புணர்வோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக நேர்மையாக செயல்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே மௌனிக்க செய்யப்பெற்ற பிற்பாடு அந்த தமிழ் மக்களுடைய தலைமை சக்தி என்ற இடத்தை பெற்றுக்கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்தியாவினுடைய முகவர்களாக இருந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்திடம் சலுகைகளை பெற்றுக்கொண்டு இந்த உள்ளக விசாரணை பொறிமுறைக்கு ஆதரவு வழங்கி வந்த காரணத்தினால் இந்த மக்கள் பதினைந்து ஆண்டுகளாக நீதி இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகிறது. இந்த தேர்தலை தமிழர்கள் ஒரு மிக பெரும் வலிமை மிக்க ஆயுதமாக கையில் எடுக்க வேண்டும். இந்த தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக தமிழர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற விரும்புகிற ஒரு பெரும்பான்மையின கட்சியோ வேட்பாளரோ தமிழர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை எதிர்காலத்திலேயும் எடுப்பதற்கான நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதே நேரத்திலே இலங்கையிலே சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுடைய நலன்களை பேண விரும்புகிற அந்த தரப்புகள் தாங்கள் விரும்புகிற ஒருவரை ஜனாதிபதியாக்குவதற்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறித்த நபருக்கு வழங்கி அவரை வெற்றி பெற வைக்க வேண்டுமாக இருந்தால் இலங்கை மீது அழுத்தங்களை கொடுத்து ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதான ஒரு உறுதிப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை இந்த நாடுகள் மீது நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இவை எல்லாவற்றுக்குமான உறுதி எடுத்துக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் ஒட்டுமொத்த தமிழ் தேச மக்களுக்கும் ஒரு அறைகூவல் விடுக்கின்றேன்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவிலிருந்து கடத்தப்பட்ட பத்து மாடுகளை யாழ்ப்பாண போலீசார் மீட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் பாரவூர்திகள் கடத்தப்பட்ட பத்து மாடுகளை யாழ்ப்பாண போலீசார் மீட்டுள்ளனர். நெடுந்தீவிலிருந்து இருபது மாடுகள் முறையான அளவு பரிணாமங்களின்றி சட்டவிரோதமான முறையில் யாழ்ப்பாணம் நோக்கி கடத்தப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்தவின் கீழ் இயங்கும் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் பாரவூர்தி கைப்பற்றப்பட்டது.
இதன்போது பாரவூர்தியிலிருந்து பத்து மாடுகள் மீட்கப்பட்டன. சந்தேகத்தின் அடிப்படையில் முப்பத்தி ஆறு வயதான நபர் கைது செய்யப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் வரை படகிலும் பின்னர் பாரவூர்தியிலும் மாடுகள் கொண்டுவரப்பட்டதாகவும் யாழ்ப்பாண பண்ணை பகுதியில் பத்து மாடுகள் விற்பனை செய்யப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.